Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் Congress கட்சி கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்போம் என்று Congress சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடையில் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ்குமார், ஆளும் கட்சியாக இருந்தாலும் தவறு செய்தால் தட்டி கேட்போம் என்று கூறினார்.
தமிழ்நாட்டில் கடந்த முறை 25 இடங்களில் நாங்கள் போட்டியிட்டோம். இந்த முறை நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் அதிகமான தொகுதிகளை நிச்சயமாக நாங்கள் கேட்போம். எங்களை பொறுத்தவரையில இது ஒரு தேசிய கட்சி. எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய நிலைமையை அகில இந்திய Congress கட்சியினுடைய பொறுப்பாளர்களிடம் ஏற்கனவே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பேச்சுவார்த்தைக்கு முன்னாலே, பேச்சுவார்த்தை நடக்கும்போது எங்களுக்கு இந்த கூட்டணி மந்திரி சபையில பங்கு வேண்டும், அதிகாரத்துல பங்கு வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக கேட்போம்.
இந்திய கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. திமுக வந்து 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மதிப்பிற்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எங்களை பொறுத்தவரையில இன்றைக்கு என்னுடைய சட்டமன்றத்தில் கூட அதிகமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ஆனால் இருக்கின்ற தலைமை, இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை, அவர்கள் அரசாளுகின்ற கட்சியாக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் நிச்சயமாக தட்டி கேட்கக்கூடிய இடத்துல தான் நாங்களே இருக்கோம்.